வணக்கம் மக்களே, gptamil vlog சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். theni மாவட்டம் சின்னமனூர் வழியாக மேகமலைக்கு போயிட்டு இருக்கோம். தமிழகத்தில் இருக்கக்கூடிய அழகான மலைவாச தலங்கள்ல இந்த மேகமலையும் ஒண்ணு. மேகமலையினுடைய இயற்கை காட்சியையும் அங்க இருக்கக்கூடிய சுற்றுலா இடங்களையும் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். நீங்க நம்ம சேனலை இப்பதான் முதல் முறையா பாக்குறீங்க அப்படின்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்க. தென்பழனி அப்படிங்கிற இடத்துல இருக்கும். இங்க ஒரு முருகன் கோவில் இருக்கு. இந்த தென்பழனி அப்படிங்கிற இடத்துல தான் மேகமலைக்கான சோதனை சாவடி இருக்கு.
வாட்டர் பாட்டில் வந்து நாங்கள் ரீயூசபிள் வாட்டர் பாட்டில்.
இங்க இருக்கக்கூடிய சோதனை சாவடியில நாம எத்தனை பேர் வாரோம், எங்கிருந்து வாரோம், நம்மளுடைய வாகன எண் போன்ற விவரங்களை வந்து பதிவு செய்யறாங்க. காலையில 6 மணிக்கு இந்த சோதனை சாவடியில நம்ம உள்ள போறதுக்கு அனுமதிப்பாங்க. மேலே போய் தங்குறதா இருந்தா தங்கிக்கலாம். அப்படி தங்கலை அப்படின்னா மாலை 6 மணிக்குள்ள இந்த சோதனை சாவடிக்கு நம்ம வந்துடணும் அப்படிங்கிறதையும் அவங்க சொல்லி விடுறாங்க. இந்த வழித்தடத்துல மொத்தம் வந்து 18 கொண்டை ஊசி வளைவுகள் இருக்குங்க. ஒவ்வொரு கொண்டை ஊசி வளைவுக்கும் ஒவ்வொரு மலர்களுடைய பெயரை வச்சிருக்காங்க. தார் சாலையானது குண்டும் குழியுமா இல்லாம ரொம்ப தரமா போட்டிருக்காங்க. ஒவ்வொரு கொண்டை ஊசி வளைவுகள்லையும் சிமெண்ட் கற்கள் வந்து பதிச்சிருக்காங்க. இந்த பகுதிகளில் யானைகளுடைய நடமாட்டம் அதிகமாக இருக்கும் போல தெரியுது. ஏன்னா தார் சாலையில பார்த்தீங்கன்னா ஆங்காங்கே வந்து யானைகள் சாணம் போட்டிருக்கதா பார்க்க முடியுது. யானைகளுடைய சாணத்தை பார்த்ததுமே வண்டியோட வேகத்தை வெகுவாக குறைச்சாச்சு. ஏன்னா எப்போ வேணாலும் ரோட்ல வந்து இது குறுக்க வரலாம். நம்ம தான் கொஞ்சம் பார்த்து போகணும். அடுத்ததாக நம்ம கடக்க போகிறது முல்லைப்பூ கொண்டை ஊசி வளைவு. இந்த மாதிரி தான் ஒவ்வொரு கொண்டை ஊசி வளைவுக்கும் ஒவ்வொரு மலர்களுடைய பெயரை வச்சிருக்காங்க. மலைக்கு மேலே நாம பார்க்கக்கூடிய முதல் தங்கும் விடுதி. ஆனால் பூட்டி கிடக்கு.
ஹைவேவிஸ் அப்படிங்கிற அணைக்கு இன்னும் நம்ம 8 கிலோமீட்டர் தூரம் பயணம் செய்யணும். ஹைவேவிஸ் அணை தான் நம்ம பார்க்க போகிற முதல் இடம். ஹைவேவிஸ் அணைக்கு பக்கத்தில் வந்தாச்சு. மேகமலையை நெருங்க நெருங்க சூழல் பார்த்தீங்கன்னா அட்டகாசமாக இருக்குங்க. இந்த இடம் பார்த்தீங்கன்னா குபேந்திரன் ரிசார்ட்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய இடம். இந்த இடத்துல ஒரு அருவி ஒன்று இருக்கு. இந்த அருவி இருக்கக்கூடிய இடம் வந்து தனியாருக்கு சொந்தமானது. அதனால இங்க வரக்கூடியவங்க வந்து இங்க குளிக்கிறது இல்லை, பார்த்துட்டு அப்படியே கிளம்பிடுறாங்க. நமக்கு முன்பாக தெரியக்கூடியது தங்கும் விடுதி. இந்த விடுதியில நம்ம தங்குற மாதிரி வந்தோம் அப்படின்னா இந்த அருவியில நம்ம குளிச்சுக்கலாம். மேகமலைக்கு வரக்கூடிய சுற்றுலா பயணிகளோட எண்ணிக்கை மிக குறைவாக தாங்க இருக்கு. வால்பாறை, மூணாறு, கொடைக்கானல் போன்ற இடங்களுக்கு ஞாயிற்றுக்கிழமை பார்த்தோம் அப்படின்னா அங்கே வரக்கூடிய சுற்றுலா பயணிகளால் சாலையில போக்குவரத்து நெரிசல் ஏற்படும். அந்த அளவுக்கு சுற்றுலா பயணிகளோட வருகை இருக்கும். ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு இல்லை. தேயிலை தோட்ட தொழிலாளர்கள் தங்கியிருக்கக்கூடிய குடியிருப்புகள் தான் நம்ம பார்த்துட்டு இருக்குது. அதிகப்படியான சுற்றுலா பயணிகள் மோட்டார் சைக்கிளில் தாங்க வர்றாங்க. நாம பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த அருவியானது சாலை ஓரமாக இருக்கு. இது வந்து பொது அருவி தான். ஆனால் இங்கே குளிக்கிற மாதிரியெல்லாம் இல்லை, சும்மா பார்த்துட்டு போகலாம். நாம பார்த்துட்டு இருக்கக்கூடியது தான் ஹைவேவிஸ் டேம் அப்படின்னு சொல்லப்படுற அணைக்கட்டு. இந்த அணைக்கட்டு பார்த்தோம்னா நம்ம செல்லக்கூடிய வழித்தடத்திலே இருக்கு. megamalai சுற்றுலாவில் நம்ம பார்க்கக்கூடிய முதல் இடம் பார்த்தீங்கன்னா இந்த ஹைவேவிஸ் அணை. உள்ளே போய் பார்க்குறதுக்கெல்லாம் அனுமதி இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால் சாலையில் நின்று இந்த அணைக்கட்டை நம்ம பார்த்துட்டு இங்கேருந்து கிளம்ப ஆரம்பிச்சாச்சு. இந்த பகுதியில் தேயிலை தோட்டங்கள் தான் அதிகமாக இருக்குது. அது போக பசுமையான பள்ளத்தாக்குகள், அந்த பள்ளத்தாக்கில் அமைந்து இருக்கக்கூடிய அழகான ஏரி, பனி படர்ந்த மேகமூட்டம், குளிர்ந்த காற்றுன்னு எப்போதுமே ரம்மியமான காலநிலை இருக்கக்கூடிய இடம்தான் இந்த megamalai.
இதுதான் ஹைவேவிஸில் இருக்கக்கூடிய அரசு மேல்நிலைப்பள்ளி. இந்த பள்ளியில் யாராவது படிச்சிருந்தீங்கன்னா வீடியோவில் கமெண்ட் பண்ணுங்க. மேகமலையில் நம்ம செல்லக்கூடிய வழித்தடத்தில் 3 ஏரி பார்க்கலாம். முதல் ஏரி வந்து பார்த்தீங்கன்னா ஹைவேவிஸ் ஏரி. அதுக்கு முன்னால் இருக்கிறதும் ஹைவேவிஸ் ஏரி தான். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடியது மணலாறு ஏரி. இந்த மணலாறு ஏரி தான் இருக்கிறதுலே பெரிய ஏரி. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடியது மணலாறு பிரிட்ஜுன்னு சொல்லக்கூடிய பாலம். மேகமலையில் நம்ம பார்க்க வேண்டிய இடங்கள்ல இந்த மணலாறு பாலமும் ஒன்று. இந்த பாலம் பார்த்தீங்கன்னா மணலாறு ஏரியினுடைய குறுக்கே கட்டப்பட்டிருக்குங்க. இந்த மணலாறு பாலத்தை வந்து நம்ம பக்கத்துல இருந்து பார்க்கறத விட தூரத்துல இருந்து பார்க்கும்போது இன்னும் அழகா தெரியுது பாருங்க. இந்த இடம் பார்த்தோம்னா வெண்ணியாறு அப்படின்னு சொல்லப்படுற இடம். இந்த இடத்துல வந்து ஒரு தனியார் தேயிலை தொழிற்சாலை இருக்கு. இந்த இடம் maharajamettu அப்படின்னு சொல்லப்படுற இடம். நமக்கு முன்பாக தூரத்துல தெரியக்கூடியதுதான் இரவங்கலாறு ஏரி மற்றும் அணை. அந்த அணைக்கு வந்து சுற்றுலா பயணிகள் போறதுக்கு அனுமதி இல்லை. அதனால அடுத்ததா நம்ம பார்க்க போற இடம் மகாராஜா மெட்டில் இருக்கக்கூடிய ஒரு காட்சி முனையை தான் நம்ம பார்க்க போறோம். megamalai சுற்றுலாவை நிறைவு செய்யக்கூடிய இடம் தான் இந்த maharajamettu. Maharajamettu அந்த காட்சி முனை போறதுக்கு இந்த இடத்துல நம்மளுடைய வாகனத்தை நிறுத்திட்டு இங்கிருந்து கொஞ்சம் தூரம் நம்ம நடந்து தான் போகணும். maharajamettu காட்சி முனையை பார்க்கறதுக்கு ஒரு நபருக்கு 30 ரூபாய் கட்டணமா வசூல் பண்றாங்க. maharajamettu காட்சி முனை இருக்கக்கூடிய இடத்துக்கு வந்தாச்சு. கார் நிறுத்தின இடத்துல இருந்து ஒரு 200 மீட்டர் நம்ம நடந்து வரணும். இந்த பக்கம் ஒரு வழி போகுது பார்த்தீங்களா, அது அந்த பக்கம் ஒரு சின்னதாக ஒரு முருகன் கோவில் ஒன்று இருக்கு. வனவிலங்குகள் நடமாட்டம் அந்த பக்கம் அதிகமாக இருக்கிறதுனால யாரும் அந்த பக்கம் போயிடக்கூடாதுன்னு கயிறு கட்டி விட்டுருக்காங்க. maharajamettu காட்சி முனையை தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். முழுவதுமா வந்து மேகங்கள் வந்து அப்படியே படர்ந்து கிடக்கு. கீழே என்ன இருக்குன்னே தெரியலங்க. ஒரே பனிமூட்டமா இருக்கு.
இந்த இடம் பார்த்தோம்னா ஒரு மிகப்பெரிய பள்ளத்தாக்கு. இந்த இடத்துல நின்று நம்ம இந்த காட்சி முனையை பார்க்கும்போது நல்ல சிலு சிலுன்னு குளிர்ந்த காற்று வந்து இந்த இடத்துல வீசுது. megamalai சுற்றுலாவில் கண்டிப்பாக பார்க்க வேண்டிய இடம் அப்படின்னா அது வந்து இந்த maharajamettu தான். ஏன்னா அருமையான இடம். megamalai சுற்றுலா வந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த இடத்த வந்து பார்க்க மறந்துடாதீங்க. இந்த மகாராஜா மெட்டுக்கு அருகாமையில் தான் அந்த இரவங்கலாறு அணைக்கட்டு நமக்கு நேராக இருக்கக்கூடியது தான். அங்கே வந்து சுற்றுலா பயணிகளுக்கு அனுமதி இல்லை அப்படிங்கிறதுனால நம்ம இங்கிருந்து கிளம்ப ஆரம்பிச்சாச்சு. இங்கே வரக்கூடிய சுற்றுலா பயணிகளோட எண்ணிக்கை மிக குறைவு அப்படிங்கிறதுனால கடை பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு கடை தாங்க இருக்குது. மேகமலையில் உணவகமும் பார்த்தீங்கன்னா மிக குறைவு தான். அதனால் மேகமலைக்கு வரக்கூடியவங்க கையோட சாப்பாடு கொண்டு வந்துருங்க. நாங்களும் வந்து சாப்பாடு கொண்டு வந்துட்டோம். அதை தான் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கோம். மேகமலையில் நீங்கள் தங்கணும்னு நினச்சிங்கன்னா இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த இடத்துல நம்ம தங்கலாம். இந்த இடம் பார்த்தோம்னா ஹைவேவிஸ் பேரூராட்சி அலுவலகம் இருக்கக்கூடிய இடம். இங்கே வந்து தங்குறதுக்கு வந்து விடுதிகள் இருக்குது. இங்கே தங்கணும்னு வரக்கூடியவங்க இங்கே தெரிகிற நம்பருக்கு ஃபோன் பண்ணி முன்பதிவு செஞ்சுட்டு வர்றது சரியாக இருக்கும். விடுமுறை நாட்கள் மற்றும் வார இறுதி நாட்களில் வரக்கூடியவங்க முன்பதிவு செஞ்சிருந்தா மட்டும்தான் இங்கே தங்குறதுக்கு உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும். இந்த இடத்துல ஒரு உணவகம் இருக்குது. பெருசாக ஒன்றும் இங்கே கிடைக்காது. ஆனால் பசிக்கு சாப்பிட்டுக்கலாம். நமக்கு தேவையானதை அவங்கள்ட்ட முன்கூட்டியே சொன்னோம்னா சமைச்சும் கொடுக்குறாங்க. நாம் பார்த்துட்டு இருக்கக்கூடியது ஹைவேவிஸ் அணைக்கட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய இன்னொரு உணவகம். இங்கேயுமே நமக்கு வேணுங்கிறத முன்கூட்டியே சொல்லிட்டோம்னா சமைச்சு கொடுக்குறாங்க. megamalai சுற்றுலா எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டு விடுங்க. இந்த மாதிரி வீடியோக்களை தொடர்ந்து பார்க்கறதுக்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.